Election வந்துட்டாவே போதும், யாரு ஜெயிப்பா, யாரு தோப்பா, இல்ல யாருக்கு ஓட்டு போடணும், இந்த மாதிரி தான் நம்மளோட மைண்ட் செட்டே இருந்துட்டு இருந்தது. ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போற எலெக்ஷனுக்கு இந்த எஸ்ஆர் அப்ளிகேஷனை கொண்டுட்டு வந்துட்டு நம்ம அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணாதான் நீங்க ஓட்டே போட முடியும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் எல்லாருமே இருக்கும். சோ மோஸ்ட் ப்ராபப்ளி வந்து ஒரு ninety eight percentage to ninety nine percentage எல்லாருமே இந்த எஸ்ஐஆர் அப்ளிகேஷனை வந்து ஃபில் பண்ணிட்டீங்க. சோ உங்களோட நேம் அந்த vote லிஸ்ட்ல இருக்கா, இல்ல நீங்க ஓட்டு போட எலிஜிபிளா அப்படின்னு நீங்க செக் பண்ணணும் அப்படின்னா சிம்பிள், நான் மேல கொடுத்திருக்க இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் கூகுள் குரோம் போயிட்டு இந்த லிங்கை டைப் பண்ணி நீங்க பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ண உடனே உள்ள போனீங்க அப்படின்னா உங்களோட நீங்க என்ன டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கீங்க, டிஸ்ட்ரிக்ட் பிளஸ் என்ன தொகுதி, இதை நீங்க கொடுத்து உள்ள போனீங்க அப்படின்னாவே நீங்க எந்த பர்டிகுலர் தொகுதியில இருக்கீங்க, எந்த ஏரியான்னு கிளிக் பண்ணீங்க, உங்களோட நேம் லிஸ்ட் பெரிய ஒரு பிடிஎஃப் வரும். அதுல உங்களோட நேமோ இல்ல உங்க ஃபேமிலியோடது உங்க நெய்பரோடதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அந்த லிஸ்ட்ல உங்க நேம் இல்ல அப்படின்னா நீங்க பேனிக் ஆகாதீங்க. ஜஸ்ட் உங்களோட பக்கத்துல இருக்க பஞ்சாயத்து ஆபீஸோ இல்ல அப்படின்னா election பூத்தோ அதுல போயிட்டு நீங்க அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா அதுல உங்களோட நேம் ஆட் ஆகிறதுக்கு அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரி மோர் ரிலேட்டட் கண்டென்ட் வீடியோ வேணும்னா ப்ளீஸ் என்ன சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. Hope this information will be helpful for more video. Please stay connect with me. Happy life.